Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த விஷயம் தானாகவே உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. சீரடியிலிருந்து சொல்கிறேன் தங்கமே, உன்னுடைய சோகமும் கவலையும் காணாமல் போய் வரும் நல்ல காலத்தை நீ அனுபவித்து வாழப்போகிறாய். இதுதான் உன்னுடைய காலம், இதுதான் உனக்கான நேரம். நீ விரும்பியது எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும் காலம். வாழ்க்கையில் தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்து கொண்டுதான் இருக்கிறது. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை பூதாகரமாக உதிர்த்து விடுகிறது. சாதாரண பிரச்சனை தெரியும், அது பிரச்சனையோ துன்பமோ அல்ல. எல்லாம் ஒருவித பாடம்னு சுலபமாக எடுத்துக்கோ. சொல்வது கூட சுலபம்தான், ஆனாலும் முயற்சி பண்ணித்தான் மாறேன். அதை மட்டும் நீ சரியாக புரிந்துதான் கொள்ளேன். முடியாத ஒன்றையும் நடத்தி காட்டுபவன் உன் சாயி அப்படின்னு நீ முழு நம்பிக்கையோடு இருக்கணும். தங்கமே, எல்லோரிடமும் அன்பாக நடந்துக்கோ, அன்பாக பழகிக்கோ. வாழும் காலம் சின்ன காலம்தான். எதற்கு இந்த போட்டி பொறாமை? இருப்பதை வைத்து கொண்டு வாழ சந்தோஷமாக பழகிக்கோ. இப்படி ஏன் இப்படி பேசுகிறேன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு மனிதனாலும் மனம் உடையும் நிலையில் வைக்காம பலமாக வச்சுக்கோ. யாருடைய வீணான பேச்சுகளுக்கும் உன் செவியும் மனமும் இடம் தந்துவிடக்கூடாது. உன் மனம் கவலைகளும் தீயவர்களை பற்றி நினைக்கும் இடமும் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ. அனைத்தையும் சமாளித்துவிடும் திறமைய திறமை பெற்ற பொக்கிஷமே உன் மனம். அதை நம்பு. முதல்ல முதலில் உன்னை நீ நம்பினால் மட்டுமே வெற்றி பாதையில் அடியெடுத்து வைக்கப்படும். ஏமாற்றப்பட்டோம் ஏமாற்றப்பட்டோம் என்று எண்ணிக்கொண்டே எவ்வளவு காலம் வாழப்போகிறாய்? உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. இதுதான் தொடக்கம் என்று எழுந்து நில். உன்னை யாராலும் வெல்ல முடியாது. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதற்கான தைரியத்தை இந்த சாயி கொடுப்பேன். இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் உடல் புண்ணாகிவிடும், ரணமாகிவிடும், உடல் நலம் கெட்டுவிடும். தங்கமே, சொர்க்கமாக வாழ வேண்டிய உன் வாழ்க்கையை நரகமாக்கிவிடக்கூடாது. ஏமாற்றப்பட்டோம் ஏமாற்றப்பட்டோம் என்று எண்ணிக்கொண்டே எவ்வளவு காலம் வாழ்க்கை போகிறாய்? திரும்பவும் சொல்கிறேன் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. இதுதான் தொடக்கம் என்று எழுந்து நில். உன்னை யாராலும் வெல்ல முடியாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் அழகாக துவங்கணும். புலம்பாமல் துவங்கணும். புத்துணர்வோடு துவங்கணும். நம்பிக்கையோடு துவங்கணும். வாழ்க்கையின் மீதான உன் கவனம் நிச்சயமாக வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். கவனமானது முடிந்தவைகளில் இல்லாமல் கவனமானது தொடங்குவதில் இருந்தால் முடிவு சுகமாக சுப சுபமாக இருக்கும் தங்கமே.
எதிலும் நிறைவில்லாதது போல் இருக்கும் உன் எண்ணங்கள் தான் உன் பிரச்சனைகளை முடித்து வைக்க கொஞ்சம் சிரமப்படுது. கொண்டிருப்பதில் நிறைவு கண்டால் இந்த கணமே உன் மிகப்பெரிய பிரச்சனை தீர்ந்துவிடும். இனி நீ நினைக்கும் ஒவ்வொன்றும் நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. பொறுத்திருந்துதான் பாரேன். அழகான நாட்களாக தொடக்கமாக இருக்கும். வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் மட்டும் நீ எதையும் செய்யக்கூடாது. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற உன் கனவுகள் பலிக்க இதோ உனக்கான நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் சீரடியிலிருந்து உடனடியாக ஓடி வந்தேன். என் பிள்ளைக்கு நல்ல செய்தியை தருவதற்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். தினமும் காலை எழுந்தவுடன் பிரார்த்தனை செய்ய பழகிக்கோ. அப்படி செய்தால் உன் அலைபாயும் மனம் அமைதியடையும். குழப்பங்கள் தெளிவாகிவிடும். உன் புத்திக்கு எட்டாத விஷயங்கள் கூட உன் மனதில் தோன்றும். ஏன், அது உன் வாழ்க்கையே மாற்றியமைக்கும். செல்வமே, உன் குணநலன்களில் நிச்சயம் மாற்றத்தை உணர்வாய். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை யாரை வைத்து செய்தால் உன் காரியம் கைகூடும் என்பதை பிரார்த்தனை செய்த பிறகு நிச்சயமாக அறிந்து கொள்வாய். உன் துயரங்கள் நீங்கிவிடும். உன் வியாதிகள் விலகிவிடும். உடன் கன கடன் சுமைகள் அனைத்தும் விலகி சகல சௌபாக்கியங்களோடு வாழ்ந்து விடுவாய். மூங்கில் மரம் போல் உன்னை தயார்படுத்தும் முயற்சி சற்று தாமதித்தாலும் உன் வளர்ச்சி வேகமானதாக இருக்கும். உன் நல்ல எண்ணங்களும் உன் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. பொறுத்திருந்து பார். நீ தொலைத்த உன் சந்தோஷத்தில் சாவியை இதோ உனக்கு நான் தந்துவிட்டேன். பத்திரமாக வச்சுக்கோ. ஷீரடியிலிருந்து கொண்டு வந்து விட்டேன். சற்றும் எதிர்பாராத அற்புதம் நிகழப்போகிறது. தள்ளிக்கொண்டும் தட்டிச் சென்றும் போய்கொண்டிருந்த காரியம் சுபகாரியமாக நடக்கப் போகிறது. உனக்கு நான் தரும் பெருசு பரிசு சிறியது அல்ல, பெருசு. மகிழ்ச்சியோடு காத்திரு. தரப்போகும் பரிசினை பெற்றுக்கொள். அன்போடு பெற்றுக்கொள். மனம் உவந்து பெற்றுக்கொள். கவலையாக இருக்கும் உன் மனதை சுத்தப்படுத்தி அதில் சந்தோஷத்தை தரப்போகிறேன். நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். உன் அப்பா நான் இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. தைரியமாக இருக்கணும். உனக்கானதை எடுத்து வைக்கப்பட்டு விட்டது. உனக்கானது தாமதமானாலும் உனக்கானது உன் கைகளில் சேர வேண்டிய நிச்சயம் வந்து சேரும். கவலைப்படாமல் இருக்கணும். நீ வாழ்ந்து கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்க்கை. உன் எதிர்கால வாழ்க்கை ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அதை நோக்கித்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். உன் நிகழ்கால செயல்கள் ஒவ்வொன்றும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. உன் எதிர்காலம் உன்னால் தான் எழுதப்படப் போகிறது.
எப்போதும் பயத்தில் இருக்காதே. எப்போதும் பயத்தில் இருப்பதை விட ஒரு முறை ஆபத்தை சந்திப்பதே மேல். உலகில் தலைவிதி என்பது அவரவர்கள் எதிர்கொள்வதுதான். இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை பெற உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய். கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணத்தை பட்டியலிடு. இனி கடக்கப் போகும் நாட்களில் அவை மீண்டும் நிகழாமல் தடுத்து விடு. உன் முயற்சிகளும் செயல்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், உன் ஆசை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உன் சாய் அதை நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்க்கை இருளாகாது. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது கூட இரவில்தான். ஒவ்வொரு இரவுக்கும் ஒவ்வொரு இருளுக்கும் ஒரு விடியல் முடிவு கட்டும். இருளோடு எந்த நாளும் முற்று பெறாது. விடியல் என்று ஒன்று வரும்போதுதான் இருள் என்பது முடிவுறும். உன் நாளான குறிக்கோள்கள் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. உன் தடைகளும் சிக்கல்களும் தானாக பார் மறைந்து விடும். இனி நீ கண்ணீரை சந்திக்கப் போவதில்லை. மலர்ந்தே இருக்கப் போகிறது. புன்னகையால் உன் கண்களும் மனமும் மகிழப் போகிறது. வெறுப்பை வெளிப்படுத்திய உன் உதடுகள் சந்தோஷத்தில் ததும்பப் போகிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு. இனி இனி வாழும் காலம் முழுவதும் இன்பமும் மகிழ்ச்சியும் தான். நீ சாதித்து காட்டப் போகிறாய். மனதில் நீ விரும்பிய ஒன்று உன் பக்கம் சாதகமான முடிவை எட்டப் போகிறது. நிச்சயம் உன் வேகமும் செயலின் வேகமும் நல்ல எண்ணமும் உனக்கு மிகப்பெரிய ஒன்றை உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். எனக்கு நன்றி கூறப் போகிறாய். மெய் சிலிர்க்கும் வண்ணம் அற்புதம் நடக்கும். அந்த நேரம் சாயி சாயி என்று உரக்க கூறுவாய். காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது கிடைக்கிறது. இன்றைய நாள் வரை உன் வாழ்க்கையை சமாளித்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள் நிறைய இருக்கிறது. இனிப்பார் உன் வாழ்க்கையில் பெரிய சந்தோஷத்தை பார்ப்பாய். நீ துன்பம் சந்தித்த நாட்கள் முழுவதுமாக முடிந்துவிட்டது. இனி உன் திட்டம் ஒவ்வொன்றும் வெற்றியை மட்டும்தான் பெறும் காலமாக வந்துவிட்டது. கைகூடும் நேரம் இது உனக்கு. தங்கமே, சீரடியிலிருந்து கூறுவது நிச்சயமாக பலிக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.